அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Sukaina Food World. இன்றைக்கி நம்ம சேனலில் மதுரை ஸ்டைலில் ஒரு சிக்கன் சுக்கா தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் தாராளமாக ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஆனியன் நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் வந்து இதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சிக்கன் சுக்காக்கு. இருபது இருபத்தஞ்சு வெங்காயத்தை வந்து சின்ன வெங்காயத்தை தட்டி சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ என்கிட்ட இல்லாததுனால நான் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நான் இதில் சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் அரை கிலோ கோழி எடுத்துருக்கிறதுனால இது கரெக்டாக இருக்கும். நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சுக்காக்கு வந்து மெயினாக வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு வந்து நல்லா தட்டி தொலியோட தட்டி எடுத்து வச்சுக்கோங்க, அதை இதில் சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பீஸ் போட்டு வச்சுக்கோங்க. சுக்காக்கு இந்த மாதிரி பீஸ் போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இதுல தண்ணி ஊற்ற வேண்டாம், இதுல இருந்தே நம்மளுக்கு தண்ணி வரும் பார்த்தீங்களா, அதுலயே நம்மளுக்கு வெந்துடும். இப்போ சிம்ல வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பார்த்தீங்களா, நம்ம தண்ணி ஊற்றவே இல்லை, கறியிலிருந்தே நம்மளுக்கு தண்ணி வந்திருக்கு. ஒரு தடவை கிளறி விட்டுட்டு திரும்ப நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு பாதி குக் ஆகட்டும். சப்போஸ் நம்மளுக்கு தண்ணி தேவைப்பட்டா நம்ம ஒரு கா டம்ளர் மட்டும் தண்ணி போட்டுக்கலாம். தண்ணி தேவைப்பட்டா மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லாட்டினா தேவையில்லை. இப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குக் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுத்து கொஞ்சம் ஃப்ரெஷ் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகாயை வந்து ரெண்டா பிச்சு நான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம மிளகாத்தூள் வேற சேர்த்துருக்கோம், இனி நம்ம பெப்பர் வேற சேர்ப்போம். ஸோ நம்மளுக்கு காரம் வந்து இது ஓகேவா இருக்கும். காரம் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் இன்னொரு வத்தல் கூட பிச்சு போட்டுக்கோங்க. இல்லைன்னா காரம் காரத்துக்கு வந்து மிளகாத்தூள், பெப்பர் தூள் இந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த தண்ணி ட்ரை ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மிளகு தூளையும் சீரகத்தூளையும் ஆட் பண்ண போகிறோம். இப்போ அது க்ளோஸ் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் கறி வெந்துருச்சான்ட்டு. பாருங்க, தண்ணியெல்லாம் நல்லா வற்றி ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா பெப்பர் தூளும் சீரகத்தூளும் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். பெப்பரும் சீரகம் சேர்த்து நான் ரெண்டையும் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கேன். இது வந்து ஒரு ஸ்பூன் இருக்கும். இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்ட இன்னொரு அரை ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். எல்லாமே இப்போ நல்லா ஒன்று சேர்ற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம போட்ட மிளகு சீரகம் ஆல்ரெடி நம்ம காரத்துக்கு போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவைப்படுதோ அவ்வளோக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு ஓகே அப்படின்றதுனால நான் இந்த மெஷர்மெண்ட் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இதோட நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்ல சர்வ் பண்ணுவோம். எங்கள் ஊர் மதுரை ஸ்டைலில் செஞ்ச சிக்கன் சுக்கா எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.